ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
தென்னாடுடைய சிவனே போற்றே.
தென்னாட்டோர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றே.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனக திரளே போற்றே.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்ணன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம் இரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இங்குள்ள அனைத்து நவகிரக தோஷங்களும் விலகிடும். சிவாய நம.
அரோகரா அரோகரா அரோகரா.
அங்கதான் வரோம் கோயில்.
அரோகரா. சுவாமி அனைத்து செல்வங்களும் கொடுப்பாருமா. நல்லதுமா. குலதெய்வத்துக்கு மட்டும் ஒரு பூஜை பண்ணிடுங்க.
சரிம்மா.